தாய்மார்களையும் வழிநடத்தி கொண்டிருக்கோம். ஏன் சொல்ல அவங்க இது வரைக்கும் பொறுமையாக காத்தாங்க. அவங்களுக்கு கோடான கோடி நன்றி. ஏன்னா கட்டுக்கோப்பா கொண்டு வந்தோம். இந்த வட்டம் எப்படின்னா பெண்களை வந்து கட்டுக்கோப்பா கொண்டு வந்தோம். கட்டுக்கோப்பா நீ பாருங்க, தட்டுத்தாம்பலம் வந்து எந்த அளவுக்கு மிக சிறப்பாக கொண்டு வந்திருக்கோம் பாருங்க. அந்த அளவுக்கு தட்டுத்தாம்பலத்தை பெண்கள் வந்து சிறப்பாக ஒத்துழைப்பு கொடுத்தீங்க. ஒவ்வொரு வருடம் இப்படி ஒத்துழைப்பு கொடுக்கணும். ஏன்னா நீ உங்க ஒத்துழைப்பு தான் முனியாண்டி பூஜை சிறப்பாக நடக்கும். இந்த வட்டம் மிக சிறப்பாக ஒத்துழைப்பு கொடுத்தீங்க. ஏன்னா பெண்களை ஒருங்கிணைத்து எல்லாம் சிறப்பாக கூட்டு வந்திருக்கோம். அதே மாதிரி இந்த பூஜை முனியாண்டியுடைய அருள் பெறதுக்காக வந்திருக்கீங்க. எல்லாரும் தயவுசெய்து முனியாண்டியில் அருள் பெறதுக்கு வெயிட் பண்ணுங்க. பாலாபிஷேகம் எல்லா அபிஷேகம் நடக்கும். அந்த அபிஷேகம் கண்ட உடனே உங்களுடைய நீங்க கொண்டு வந்த தேங்காய் பழங்களை உடைக்கப்படும். அதனால அது வரைக்கும் இவ்வளவு தூரம் நடந்து வந்தீங்க, பொறுமையா அமருங்க. பொறுமையா அமர்ந்தீங்கன்னா எல்லாருடைய தட்டுகளையும் உடைச்சிட்டு தான் போவோம். இப்ப வந்து எல்லா தட்டுகளையும் உடைச்சிட்டு தான் போவோம். அது மட்டும் இல்லாம இப்ப பாருங்க, மிக பிரமாண்டமாக இன்னைக்கு தட்டு தாம்பலம் வந்திருக்கு. அது மாதிரி பால் குடம் பிரமாண்டம் வந்துச்சு. எந்த ஆண்டு இல்லை இந்த ஆண்டு மிக சிறப்பாக நடந்துட்டு இருக்கு. அதுக்கெல்லாம் வந்து புதுப்பட்டி முனியாண்டியுடைய அருள் தான் சொல்லணும். அதுக்கு உங்களுடைய ஒத்துழைப்பு தான் சொல்லணும். அது மட்டும் இல்லாம இந்த பூஜையை நீங்க எவ்வளவு நடந்து வந்தீங்க. இங்க முனியாண்டிக்கு எல்லா அபிஷேகம் நடக்க போகுது. அந்த அபிஷேகத்தை நீங்க இதுக்காக தான் எல்லா தமிழ்நாட்டில இருந்து வந்திருக்கீங்க. அந்த அபிஷேகத்தை கண்டிப்பா நீங்க எல்லாம் பார்க்கணும். எல்லாரும் பார்த்தா தான் அப்படி உங்களுக்கு அந்த அருளை கிடைக்கும் என்று கூறிக்கொள்கிறேன்.